என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். பதினெட்டாவது மக்களவையின் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஒன்பதாம் தேதி பதவி ஏற்க இருப்பதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் ஏற்கனவே வெளியாகி இருக்கிறது. அதாவது நாளை நாளை மாலை இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்க இருப்பதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் ஏற்கனவே வெளியாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாக முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு இந்திய திருநாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்கும் இரண்டாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஏற்கனவே பிரதமராக இருந்தவர்கள் ராஜீவ்காந்தி அவர்கள், இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள், இவர்களெல்லாம் இரண்டு முறை பிரதமர்களாக இருந்தவர்கள். தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்பது நரேந்திர மோடி அவர்கள் மட்டுமே. இப்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்கிறார். இவர் மூன்றாவது முறையாக பதவியேற்கின்ற இந்த லோக்சபா என்பது எப்படி இருக்க போகிறது? ஏனென்றால் ஏற்கனவே கடந்த இரண்டு லோக்சபாவும் இவர்கள் தனி மெஜாரிட்டியில் வெற்றி பெற்ற லோக்சபா. இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூற்று எண்பத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றது பிஜேபி. அதே போன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூற்று மூன்று இடங்கள்ல பாஜக வெற்றி பெற்றது. இப்பொழுது பாஜக தனியாக பெற்றிருக்கின்ற வெற்றி என்பது இருநூற்று நாற்பது இடங்கள் தான். ஆட்சி அமைப்பதற்கு தேவையான இடங்கள் என்பது இருநூற்று எழுபத்தி மூன்று. இருநூற்று எழுபத்தி மூன்று இடங்கள் இருந்தால் மட்டும்தான் ஒரு கட்சி வந்துட்டு ஆட்சி அமைக்க முடியும் இந்தியாவில். ஆனால் கூட்டணி கட்சிகளை எல்லாம் சேர்த்து குறைந்தது முன்னூறு இடங்களுக்கு பாஜகவிற்கு ஆதரவு இருக்கிறது. பாஜக தனியாக பெற்ற வெற்றி இருநூற்று நாற்பதாக இருந்தாலும் அவர்கள் தலைமையில என்டிஏ கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் பெற்றிருக்கின்ற அனைத்து கட்சிகளும் பெற்றிருக்கின்ற இடங்கள் என்பது முன்னூற்று மூன்று. இந்த முன்னூற்று மூன்று இடங்கள் கூட்டணி சேர்த்து இருப்பதால ஏற்கனவே இரண்டு முறை மோடி அவர்கள் ஆட்சி செய்ததாலும், ஏற்கனவே பிஜேபி வாஜ்பாய் அவர்கள் இரண்டு முறை பிரதமராக இருந்ததாலும், பிஜேபி கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கு சிறந்த நாடாளுமன்ற அனுபவம் இருப்பதால ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த கூட்டணி கட்சிகளை எப்படி இணக்கமாக வழிநடத்த வேண்டும் என்று அறிந்திருப்பார்கள் என்று மக்களும் அதை எதிர்பார்க்கிறார்கள். சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் முக்கிய தலைவர்களாக இந்த கூட்டணியில பார்க்கப்படுகிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு பதினாறு எம்பியும் நிதிஷ்குமார் அவர்களுக்கு பனிரெண்டு எம்பியும் இருக்கிறார்கள். இந்த பனிரெண்டும் பதினாறும் சேர்ந்தால் இருபத்தி எட்டு எம்பிக்கள் இந்த இரு தலைவர்களிடமே இருக்கிறார்கள்.
அதே போன்று ஆந்திர பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஒரு எம்பி சீட்டு வந்துட்டு பிஜேபிக்கு இருபத்தி ஒரு எம்பி சீட் வந்துட்டு பிஜேபி கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறது. சந்திரபாபு நாயுடு பதினாறு இடங்களிலேயும் நடிகர் பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சிக்கு இரண்டு எம்பிக்களும் கிடைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பிஜேபி கூட்டணிக்கு ஆந்திர பிரதேசத்தில் இருந்து கிடைத்திருக்கின்ற எம்பிக்கள் மட்டுமே இருபத்தி ஒன்று. ஆகையால் ஆந்திர பிரதேசை முன்னிறுத்தி மத்திய அரசிடம் என்ன கோரிக்கைகளை சந்திரபாபு நாயுடு அவர்கள் முன்வைத்தாலும் அதை நிராகரிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மத்திய அரசு தள்ளப்படும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு. இதுதான் வந்துட்டு ஒரு மாநில கட்சியினுடைய செல்வாக்கு. இந்த செல்வாக்கு தான் முக்கியமானது. இப்படி ஒரு செல்வாக்கை தன்னுடைய மாநிலத்திற்காக அந்த இயக்கத்தின் தலைவர்கள் பயன்படுத்தி கொண்டால் மாநிலம் வளர்ச்சி பெறும். மாநிலத்திற்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த முடியும். ஆனால் தமிழ்நாடு கடைசி பதினைந்து ஆண்டுகளாக எந்த பயனும் இல்லாமல் வீணாய் போனது. இதை நான் பேசினா எல்லாருக்கும் கோபம் வரும். சண்முகம் எப்பவுமே திமுக அதிமுகன்னு குற்றம் சொல்றதே வேலையா போச்சுன்னு நிறைய பேர் எழுதுறீங்க. நான் உங்க மேல வருத்தப்படலை, நீங்க புரிஞ்சிக்கணும் அப்படின்னு நான் மீண்டும் மீண்டும் இதை சொல்றேன். இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது, தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகள் வந்துட்டு ஒரு மாநிலம் மத்திய அரசோடு எந்த ஒரு இணக்கத்திலும் இல்லை, எந்த ஒரு உறவுலையும் இல்லை அப்படின்னா அந்த மாநிலத்தின் தேவைகள் எப்படி பூர்த்தி செய்யப்படும்? அந்த மாநிலத்தின் தேவைகள் எப்படி பூர்த்தி செய்யப்படும் சொல்லுங்க. இந்த முறை வந்துட்டு தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருந்தது. மக்கள் அதை பயன்படுத்தி கொள்ள தவறிட்டாங்க. மீண்டும் மீண்டும் அரசியல்வாதிகளையே நம்ம குற்றம் சொல்லி கொண்டிருக்க முடியாது. ஏனென்றால் அரசியல்வாதிகளுக்கு அங்கீகாரம் கொடுத்து அனுப்புவது மக்கள் தான். அப்படி என்றால் மக்கள் தானே எஜமானர்கள் இங்க. இந்த முறை வந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருந்தது. பாஜகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்ந்து ஒரு நல்ல கூட்டணியை தான் அமைத்திருந்தாங்க. அந்த கூட்டணி பத்தொன்பது விழுக்காடு வாக்குகள் பெற்றிருக்கிறது. அதிமுக இருபது விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. பிஜேபி பாமக கூட்டணி பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. இந்த பத்தொன்பது விழுக்காடு வாக்குகளை பெற்ற இந்த பிஜேபி பாமக கூட்டணி தருமபுரி தொகுதி வந்துட்டு சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெறுவார் என்று மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தொகுதி. அது கடைசி கட்டத்தில் தோல்வியை தழுவினார் சௌமியா அன்புமணி அவர்கள். அதே போன்று கோவை தொகுதியில அண்ணாமலை அவர்கள் நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கிறார். இருந்தாலும் கடைசி நேரத்தில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல அண்ணாமலை அவர்களும் தோல்வியை தழுவினார். இதே போன்றுதான் நெல்லை நயினார் நாகேந்திரன், அப்புறம் தென் சென்னை தமிழிசை சவுந்தரராஜன், இப்படி பல வேட்பாளர்களை நம்ம சொல்லலாம். இவர்களில் ஒரு நான்கு வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருந்தால் கூட அனைவருமே மத்திய அமைச்சர்களாக மாறியிருப்பார்கள். ஏன்னா இது வந்துட்டு அவ்வளவு பெரிய ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது மக்களுக்கு. மக்கள் பயன்படுத்தி கொள்ள தவறிவிட்டார்கள்.
இப்பொழுது நாற்பது பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். இந்த நாற்பது பேர் என்ன செய்ய போறாங்க அப்படின்றத நான் ஏற்கனவே கடந்த காணொலியில சொல்லியிருந்தேன். சந்திரபாபு நாயுடு வெறும் இருபத்தி ஒரு தொகுதிகள் தான் அவர்கிட்ட இருக்கு. அந்த இருபத்தி ஒரு தொகுதிகளை வைத்துக்கொண்டு இந்த அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவருடைய மாநிலத்தின் தேவைகளை முற்றிலுமாக அவர் நிறைவேற்றுவதற்கான அத்தனை வேலைகளையும் கண்டிப்பாக செய்வார். நிதிஷ்குமார் அவர்கள் கூட அதே வேலையை தான் செய்வார். பனிரெண்டு இடங்கள் தான் அவர்கிட்ட இருக்கு. நம்ம ஏன் இந்த விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்து செல்லுகிறோம் அப்படின்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட அந்த நேரத்திற்கும் காலத்திற்கும் தக்க அது வலிமை பெறும். இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது நீ ஒரே ஒரு உறுப்பினர் பிஜேபி கூட்டணியில வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அவர் வந்துட்டு மிகப்பெரிய வலிமை வாய்ந்த சக்தியாக தமிழ்நாட்டில் பார்க்கப்பட்டிருப்பார். ஏன்னா கண்டிப்பாக மத்திய அமைச்சராக மாறியிருப்பார். இப்படிப்பட்ட வாய்ப்புகளை எல்லாம் தமிழக மக்கள் தொடர்ந்து நிராகரித்து விட்டார்கள். தோட்டத்தில் இருக்கிறது எட்டி மரம்னு தெரியுது, தோட்டத்தில் இருக்கிறது எட்டி மரம்னு தெரியுது. அந்த எட்டி மரத்துல நாற்பது பழம் பழுத்தா என்ன பயன்? இப்போ தோட்டத்தில் இருக்கிறது எட்டி மரம்னு தெரியுது, அந்த எட்டி மரத்துல நாற்பது பழம் பழுத்திருக்கு, என்ன பயன்? பார்க்கறதுக்கு கண்கள் பூத்து போற மாதிரி இருக்கு அந்த பழம், அந்த கலரு. ஏன்னா எட்டி காய் வந்துட்டு பச்சையாக தான் இருக்கும். ஆனால் அந்த பழத்தோட நிறம் வந்துட்டு ஆரஞ்சு நிறத்துல கண்ணு பூத்து போற மாதிரி இருக்கும். ஆனால் எட்டி பழத்தை உன்னால் பறித்து சாப்பிட முடியுமா? உண்ணுவதற்கு உதவுகின்ற பழமா எட்டி பழம்? தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கின்ற நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் எட்டி பழமும் இரண்டும் ஒன்று தான். இதில் மாற்று கருத்தே இல்லை. எட்டி பழம் என்று நான் சொல்லுவதால வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை அவமரியாதை செய்கிறேன் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே மதிப்பு மிக்கவர்கள் தான். ஆனா அவர்களுடைய செயல்பாடுகள் மதிப்பு மிக்கதாக இருக்கணும். அது இருக்குமா அப்படின்னா, ஏற்கனவே கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பார்த்துமே, புதிதாக இருந்தால் நாம ஐந்து மாதம் காத்திருக்கலாம், இன்னும் ஆறு மாதம் காத்திருக்கலாம், இன்னும் ஒரு ஆண்டுகள் அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கலாம், ஒரு ஆண்டுல அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம அவங்கள விமர்சிக்கலாம் அப்படின்லாம் சொல்லலாம். ஏற்கனவே கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த உறுப்பினர்களுடைய செயல்பாடுகளை நம்ம பார்த்து அறிந்தவர்கள். கடந்த முறை செய்யாததை இந்த முறை என்ன புதுமையாக செய்துவிடப் போகிறார்கள்? வாய்ப்பு இல்லை. சந்திரபாபு நாயுடு வந்துட்டு பதினாறு இடங்கள் தான் அவர் கையில இருக்கு. ஆனா அந்த பதினாறு இடங்களுக்கு ஆந்திர பிரதேசத்திற்கு மிக முக்கியமான இலாக்காக்களை எல்லாம் கேட்கிறார் சந்திரபாபு நாயுடு. அப்படி முக்கியமாக என்னென்ன இலாக்காவை அவர் கேட்கிறார் அப்படின்னா, சபாநாயகரே டிடிபிக்கு தான் வேணும், அதே போல எழுத்து சுகாதார மினிஸ்டர் நாங்கள் தான் இருப்போம், அதே போல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நாங்கள் தான் இருப்போம், அதே போல ஹோம் மினிஸ்டர் நாங்கள் தான் இருப்போம்.
இப்படி மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்ற இந்த துறைகள் எல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு அவர்கள் அடம் பிடிக்கும் பொழுது கொடுக்க முடியாது, இந்த துறைகள் எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் சொல்ல முடியாது. ஏன்னா சொல்ல முடியாத இடத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டாரு. அழுத்தம் கொடுக்கின்ற இடத்திற்கு சந்திரபாபு நாயுடு போயிட்டார். நிதிஷ்குமார் சளைத்தவர் இல்லை, அவரும் ஃபைனான்ஸ் கேட்கிறாரு, நீர்வளத்துறையை கேட்கிறாரு, ஹோம் மினிஸ்டர் கேட்கிறாரு. இப்படி மிக முக்கியமான துறைகள் எல்லாம் இந்த ரெண்டு பேரை வந்துட்டு வேண்டுமென்று அழுத்தம் கொடுக்கிறார்களாம் நரேந்திர மோடி அவர்களுக்கு. ஆனாலும் சமரசம் செய்து யார் யாருக்கு எந்தெந்த பொறுப்புகள் கொடுப்பது என்று முடிவு செய்து கடைசியில் ஒரு முடிவுக்கு வருவார்கள். அமைச்சரவை பதவி ஏற்கும். ஆனா எதிரில் இருக்கிற காங்கிரஸ் கூட்டணி மதில் மேல் பூனையாக அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது. கீழே என்ன நடக்குது, எந்த நேரத்தில் எங்க போட்டு தூக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைப்பது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அதற்கான வாய்ப்பே இல்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு மோடி எத்தனை இன்னல்கள் வந்தாலும் ஆட்சி நடத்துவார். ஆட்சியை மட்டும் இழக்க மாட்டாங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு ஆட்சியை மட்டும் இழக்க மாட்டாங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு ஆட்சி பிஜேபி கையிலிருந்து வெளியேறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ஆண்டுகளுக்கு மோடியின் தலைமையில இந்த கூட்டணி கண்டிப்பா ஆட்சி அமைக்கும். நிதிஷ்குமாருக்கு ஆசையை காட்டி காங்கிரஸ் பிரிச்சிடும் அப்படின்னு நினைக்கலாம், வாய்ப்பு இல்லை. சந்திரபாபு நாயுடுக்கு ஆசையை காட்டி கூட்டணியை உடைச்சிடலான்னு காங்கிரஸ் நினைக்கலாம், வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த காங்கிரஸ் கூட்டணி ஒரு நம்பகத்தன்மை இல்லாத கூட்டணியாக இருக்கிறது. அதனால காங்கிரஸை நம்பி எந்த குதிரையும் போயிட்டு கடல்ல இறங்காது. ஏன்னா காங்கிரஸை நம்பி எந்த குதிரையும் போயிட்டு மு க ஸ்டாலின் மாதிரி கடல்ல இறங்காது. மு க ஸ்டாலினுடைய நிலைமை என்ன? நாற்பது வெற்றி பெற்று என்ன லாபம்? டெய்லி நாற்பது பேரையும் நிற்க வச்சு சாம்பிராணி புகை போட வேண்டியதுதான். நாற்பது பேரையும் அஞ்சு வருஷத்துக்கு சாம்பிராணி புகை போட வேண்டியதுதான். ஆனா அவர்களுக்கு செல்வாக்கு தான். தேவையான சுகபோக வாழ்க்கை அவர்கள் வாழ்வார்கள், அதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஏன்னா மக்கள் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு அவர்கள் தான் எம்பி, அதனால அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மக்கள் வந்துட்டு இவர்களையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டு மக்களுக்கு தேவையான மக்கள் நல திட்டங்களை கொண்டு வர வேண்டி அழுத்தம் கொடுக்க வேண்டிய கடமை மக்களுக்குத்தான் இருக்கிறது. ஏன்னா ஏன்னா நீங்கள் தானே பணம் வாங்கி ஓட்டு போட்டீங்க. பணம் வாங்காத ஓட்டு போட்டிருந்தா அதிகாரம் பண்ணி கேட்க முடியும். பணம் வாங்கின்னு ஓட்டு போட்டதுனால போய் மடிஞ்சு நின்று கேளுங்க. செஞ்சா ஆட்சி, செய்யலைன்னா போச்சு. என்னோட காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.